நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது தற்பெருமை. இன்று உலகில் எல்லாருமே தற்பெருமையில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் தான் செய்தேன், இது என்னால் தான் முடிந்தது, நான் இல்லை என்றால் என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு. நீ இல்லாமல் போனாலும் ஒன்றும் ஆகாது, நீ இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. எல்லாம் இறைவன் எல்லாம் எழுதி வைத்து விட்டான், அதன்படி நடக்கிறது. நீ அந்த இறைவனின் செயல்பாடை நடத்தி கொண்டிருக்கிறாய். நீ நடத்தவில்லை என்றாலும் அது தானாக நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தற்பெருமையை பேசக்கூடிய, ஏனென்றால் எல்லா மத வேதங்களும் இந்த தற்பெருமையை வெறுக்கின்றன. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்றுதான் இஸ்லாம் போதிக்குது. கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? மகிமையும் கனமும் தேவன் ஒருவனுக்கே என்று சொல்லி கிறிஸ்தவம் சொல்லுது. இந்து மதம் என்ன சொல்லுது? உன்னுடைய எல்லா விளைவுகளையும் நீ ஒப்படைச்சிட்டு இறைவன்கிட்ட சரணடைஞ்சிரு, ஏன்னா எல்லாம் அவனுக்குள்ளது, இந்த உலகமே அவனா நிற்கிது, அதனால எல்லா புகழும் அவனுக்கு தான் சொல்லி இந்து மதம் சொல்லுது. இவ்வாறு எல்லா மத வேதங்களும் உங்களுடைய தற்பெருமையை ஒழிக்கச் சொல்கின்றன. ஏன் தற்பெருமையை ஒழிக்கச் சொல்கின்றன என்பது அதுதான் மறைபொருள் உண்மை. இந்த தற்பெருமை தான் உங்களை இந்த பிறவிச் சுழலில் சுற்ற வைக்கிறது, உங்களுடைய பாவச்சுமையை அதிகரிக்க செய்கிறது. எல் நீங்கள் செய்யும் எந்த கரி கர்மமாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை இறைவன் மேல் போட்டுவிட்டு செயல்பட்டீர்களானால் அதனுடைய பாவ புண்ணிய விளைவுகள் இறைவனிடமே சேர்ந்துவிடும். அதனால் உங்களுக்கு எந்த பாவ புண்ணியமும் கிடையாது. அதனால தான் எல்லா மதங்களும் சொல்லுது, எல்லா புகழையும் இறைவனுக்கு ஒப்படைச்சிரு, என்னுடைய செயல்களின் கர்மங்களின் பலன்கள் அனைத்தையும் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருன்னு சொல்லு. அதுதான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, அர்ஜுனா நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லா விளைவுகளையும் இறைவனுக்கு பூர்ண சரணாகதி அடைஞ்சிரு, ஆனால் நீ உன் வேலையை செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால எல்லா மத வேதங்களும் இந்த தற்பெருமையை வெறுக்கின்றன. உன்னுடைய எல்லா புகழையும் இறை இந்த உலக சர்வ சகலத்தின் புகழையும் இறைவனுக்கு காணிக்கையாக்க சொல்லுது. ஏன்னா அவன் தான் படைப்பாளர். இதைத்தான் எல்லா மத வேதங்களும் இந்த இதைத்தான் சொல்லுது. ஆனால் நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பேசுறோம். அப்படி கிடையாது. இதுக்கு நீங்க புரிஞ்சு கொள்ளணும்னா ஒரு கதை சொல்றேன். எப்படின்னா, ஒரு சின்ன பையன் பிறக்கிறான். அப்போ அவன் ஒரு அவனுக்கு நிறைய எக்ஸசைஸு, நல்ல ஜிம்னாஸ்டிக், அந்த மாதிரி பல உடல் வலிமையை கூட்டக்கூடிய அனைத்து உடற்பயிற்சிகளும் கொடுத்து வளர்க்காங்க. உ உணர்த்த பிறக்கான், அவனுக்கு இந்த யோகா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புகட்டப்பட்டு அவனும் வளர்க்கப்படுகின்றன. இன்னொருத்தன் பிறக்கிறான், அவனுக்கு ஒன்றுமே கிடையாது, சாதாரண வளர்றான். இப்படி உடம்பை வளர்த்துனா அப்படி அப்படியான்னு சொல்கிறவன்ல கடைசியில் அவன் என்ன ஐநூறு வருஷம் வாழ்ந்துட போறானா? அவனும் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு தான். இந்த யோகா அது இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான், அவனும் எவ்வளோ வாழ போகிறான்? அதிகபட்சமாக எழுபது எண்பது தான். ஒன்றுமே செய்யாமல் இருக்கான் பார்த்தீங்களா?
அவனும் எவ்வளோ போகிறான்? அதே எழுபது எண்பது தான். கூட பத்து நிமிஷம் அவன் வாழ்ந்தாலும் வாழ்ந்துருவான். அந்த நீ என்ன வேணாலும் செயல் பண்ணு, ஆனால் அந்த இறைவன் எழுதின கோட்டை தாண்ட முடியாது. இறைவன் விதித்ததை தவிர வேறொன்றும் உங்களை அணுகாது. அவ்வளவுதான், அதான் உண்மை. இந்த பிரபஞ்சத்தின் எல்லா கணக்குகளும் எழுதப்பட்டு விட்டன. ஒவ்வொரு அணுக்களின் கணக்குகளும் எழுதப்பட்டு விட்டன. நம்ம அதை ஒரு சாட்சியா இருந்து கடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம தான் செய்கிறோம் நாம தான் செய்கிறோம்னு நினைச்சி செயல்பட்டால் நாம் கர்மாவில் மாற்றிக்கொள்வோம், பிறவிச் சுழலில் பாவச் சுழலில் மாட்டிக்கொள்வோம். அதனால தான் எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை, நீங்கள் உங்களுடைய செயல்களின் விளைவுகளை இறைவனிடம் காணிக்கையாக்கி விடுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு தான். என்ன செஞ்சாலும் சரி, எப்பா எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அப்படின்னு சொல்லணும். தேவ மகிமையும் கனமும் தேவன் ஒருவனுக்கேன்னு கிறிஸ்தவன் சொல்லுது. இந்து மதம் அதை தான் சொல்லுது. உன்னுடைய எல்லா விளைவுகளையும் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு, கடமை செஞ்சுட்டே இரு. இப்படிதான் எல்லா மத வேதம். ஏன் எல்லா மத வேதங்களும் தற்பெருமையை வெறுக்கிறதற்கு காரணம், நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தால் பாதும் இறைவன் அழித்தவர்கள் பூரா இந்த தற்பெருமையின் அதிகமானவர்கள் தான். சூரன், சிங்கமுகன், தாரகாசுரன், அதே போல கஜமுகாசுரன், அசுரர்கள் அனைவருக்குமான குணமாகத்தான் இந்த தற்பெருமை சித்தரிக்கப்படுகிறது. இது இந்து மதத்தில் மட்டுமல்ல, கிறிஸ்தவத்தில் பார்வோனுங்கிற மன்னன் அவனும் அகம்பாவத்தின் தற்பெருமையின் அடுத்த வெளிப்பாடு அகம்பாவம், தற்பெருமை, நான் அதை செய்தேன் இதை செய்தேன். அதைத்தான் இஸ்லாமும் சொல்லுது. பிர்ரவுன்ங்கிற மன்னன் அவனும் தற்பெருமையில் கூடினவன். தற்பெருமை அசுரர்களின் குணமாக வேதங்கள் சொல்கின்றன, இறைவன் சொல்கிறான். அதனாலே மனிதர்கள் தற்பெருமையிலிருந்து முதல்ல வெளிவந்துடணும், எல்லாத்தையும் இறைவனுக்கு ஒப்படைத்து விடணும். ஏன்னா நீ அங்கே ஒன்றுமே செய்யறது இல்லை, உண்மை அதுதான். நீ என்ன ஆட்டம் போடனாலும் உன்னுடைய வாழ்க்கையை பாரு, நீ நல்லா எக்ஸசைஸ் செஞ்சு நல்லா சாப்பிட்டு வர்றவனும் எழுபது ஐம்பது வயசு தான், ஒன்றுமே சாப்பிடாம நார்மலாக சாப்பிட்டு கொண்டு அவனும் எழுபது ஐம்பது வயசு தான். அதில் உன்னுடைய உழைப்பு என்ன? ஒன்றும் இல்லை, இறைவன் விதிச்சுட்டான், அதைத்தான் நடக்க போகுது. நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் அந்த இறைவன் எழுதினபடி தான் நடந்து கொண்டே இருக்கும். அதனால நீ என்ன செய்யணும், இறைவனுடைய விருப்பப்படி நடக்கட்டும்னு விட்டுட்டீங்கன்னா உனக்கு எந்த கவலையும் இல்லாமல் விடுவாய், ஆனந்தமாக மாறிவிடுவாய். இதுதான் இந்த மறைபொருள் உண்மையின் நோக்கம். இதை நீங்கள் அறிந்து புரிந்து இந்த உண்மையை உணர்ந்து வெற்றி பெற இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.